2023-ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் பல்வேறு நல்ல நிகழ்வுகள் நடந்தாலும் அதில் மறக்க முடியாத சில ரணங்களும் நிகழ்ந்தது. நடிகர் மயில்சாமி துவங்கி தேமுதிக தலைவர் captainvijayakanth வரை இந்த ஆண்டில் நிகழ்ந்த எதிர்பாராத பிரபலங்களின் மறைவுகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அந்த வகையில் தமிழ் திரையுலகில் முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்த நடிகர் மயில்சாமி கடந்த பிப்ரவரி மாதம் சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டுவிட்டு வீடு திரும்பும்போது மாரடைப்பால் காலமானார். இவரது எதிர்பாராத இழப்பு ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்டவராக வலம் வந்தவர் மனோபாலா. உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வந்த இவர் கடந்த மே மாதம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மனோபாலாவின் இந்த மரணம் திரையுலகினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ரஜினியின் முத்து, அண்ணாமலை போன்ற படங்களில் நடித்த sarathbabu கடந்த மே மாதம் உயிரிழந்தார். கேன்சர் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்த அவர் கடைசியாக போர்த்தொழில் என்கிற படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் வெளியாகும் முன்பே sarathbabu காலமானது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நடிகரும் இயக்குநருமான DBGajendran உடல்நலக் குறைவு காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர் என்பதால் கஜேந்திரன் உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியது திரையுலகினரை உலுக்கியது. தமிழ் திரையுலகையே உலுக்கிய மறைவுகளில் விஜய் ஆண்டனியின் மகள் மீராவின் மரணமும் ஒன்று. வீட்டிலேயே துணியால் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒட்டுமொத்த சினிமா பிரபலங்களையும் கலங்க செய்தது. மகளின் பிரிவை தாங்க முடியாமல் அவரது தாய் ஃபாத்திமா ஆண்டனி சமீபத்தில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டது காண்போரை கண்கலங்க செய்தது. வசந்தபாலன் இயக்கத்தில் வெளியான அங்காடி தெரு திரைப்படத்தில் நடித்து பிரபலமான நடிகை சிந்து மார்பக புற்றுநோய் காரணமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் காலமானார். இவருக்கு ஏற்கனவே புற்றுநோய் காரணமாக ஒரு பக்கம் மார்பகம் நீக்கப்பட்டு இருந்தது குறிப்பிடத்தக்கது. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடரில் ஆதி குணசேகரன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமான மாரிமுத்து மாரடைப்பால் காலமான சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியது. தமிழ் சினிமாவில் இயக்குநராக அறிமுகமான இவர் பின்னர் நடிப்பின் பக்கம் பாதையை திருப்பினார். குறிப்பாக எதிர்நீச்சல் சீரியலில் இந்தாமா ஏய் என்ற வசனம் பட்டி தொட்டியெல்லாம் மாரிமுத்துவை கொண்டு சேர்த்தது. இதற்கிடையே திடீரென அவரது உயிர் மாரடைப்பால் பிரிந்தது திரையுலகினர் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நடிகரும் தேமுதிக தலைவருமான captainvijayakanth சுவாச கோளாறு காரணமாக காலமான சம்பவம் தேமுதிக தொண்டர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழர்களையும் மீளா துயரில் ஆழ்த்தியுள்ளது. இவரது மறைவிற்கு முதலமைச்சர் mkstalin முதல் ஆளாக நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். என்னதான் இவர்களது இறப்புகள் தமிழ் திரையுலகில் பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியிருந்தாலும் அவர்கள் நடித்த காட்சிகள் இன்றளவும் தமிழ் சினிமா அழியும் வரை நினைவில் ஓடிக்கொண்டுதான் இருக்கும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.